வணக்கம். இந்த பதிவில் தனியார் வேலைவாய்ப்பு தகவல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் மூலயமா எந்த வேலை உங்களுக்கு தகுதியாக இருக்கோ அந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை லிங்க் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அது உள்ளே போயாச்சுன்னா அப்ளை லிங்க் உள்ளே கடைசியாக இருக்கும். ஸோ அது அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன தகுதின்றதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்க் மூலிமா அந்த ஜாபுக்கு என்ன வேக்கன்சி இருக்குது, என்ன எஜுகேஷன், என்ன ஜாப் லொக்கேஷன் எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ கைன் கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் மேலும் மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் சேனல் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டே டு டே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் சிரமமே இல்லாமல் அப்டேட் நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். நன்றி.